விட்டுட்டு வந்தேன்னு வந்த அண்ணன் விஜய் அவர்கள் வந்து இப்ப நடிகர் விட்டு விட்டுவிட்டு அரசியலுக்கு மக்கள் சேவை செய்யணும் என்று ஈரோடுல வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் வந்தாங்க அவங்க வந்து ஒரு நடிகரை பார்க்கறதுக்காக வந்தாங்க வெற்றிக் கழகத்தின் இப்ப தமிழ்நாட்டோட ஒரு முதன்மை அரசியல் சக்தியாக இருக்கிற தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரை பார்க்க வந்திருக்காங்க உண்மையாக தமிழ்நாட்டுக்கு ஒரு மாற்றம் வேணும் ஒரு உண்மையான மாற்றம் வேண்டும் என்ற ஒரு சமூக அக்கறையுடன் அக்கறையுடன் வந்த உண்மையான தொண்டர்கள் அவர்கள் இந்த புரிதலோட நண்பர் பேசணும் இப்ப பாத்தீங்கன்னா அவர் நான் சொன்ன மாதிரி நடிப்பை விட்டு விட்டு அரசியலுக்கு வந்திருக்கிறார் இங்க அரசியல சில பேர் இன்னும் நடிச்சிட்டு இருக்காங்க அது யாரும் நான் சொல்ல தேவையில்லை ஒரு விஷயம் பொலிட்டிக்கல் விஜய் இஸ் மோர் பவர்ஃபுல் தேன் ஆக்டர் விஜய் அந்த குழு எப்படிப்பட்ட குழுவாக இருக்கும் அந்த குழுவில் யாரெல்லாம் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுடைய தேர்தல் அறிக்கையில் என்னென்ன சாராம்சங்கள் இடம்பெறுவதற்கான ஏற்கனவே தலைவர் காஞ்சிபுரத்தில் மீட்டிங்கில் சொன்ன மாதிரி ஒரு விரிவான ஒரு மக்களுக்கான ஒரு தேர்தல் அறிக்கை தயாராகி கொண்டிருக்கிறது அதற்கான ஒரு ஃபார்முலான ஒரு அறிவிப்பு கண்டிப்பாக தலைவர் அவர்கள் கொடுப்பாங்க இதை பார்த்தீங்கன்னா அனைத்து தரப்பட்ட மக்களுக்கு மக்களிடம் கருத்து கேட்கப்பட்டு ஒரு மக்களுக்கான ஒரு தேர்தல் அறிக்கையாக இருக்கு தேர்தல் அறிக்கைங்கிறது எல்லா தேர்தல்களிலுமே முக்கிய அரசியல் கட்சிகளால் ஒரு விஷயம் இது வந்து காமரா நடந்து உங்களுடைய தேர்தல் அறிக்கை எந்த மாதிரியான தேர்தல் அறிக்கையாக ஒட்டுமொத்த தமிழக தமிழ்நாட்டுக்கான வளர்ச்சிக்கான தேர்தல் அறிக்கையாக இருக்கும் அனைத்து ஒரு சமூக நீதி காக்கின்ற ஒரு தேர்தல் அறிக்கையாக இருக்கும் அனைத்து தரப்பட்ட மக்கள் இத பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டின் அனைத்து பகுதிகளுக்கான ஒரு தொழில் வளர்ச்சிக்கான ஒரு அதே சமயம் இயற்கை

இல்ல நீங்க அதாவது எப்படி பாக்கணும்னா அந்த அளவுக்கு தலைவரை இல்ல அப்படின்னா அப்படின்னா என்ன அர்த்தம்னா பாய்சன் வச்சிருந்தா நேரம் இருக்க மாட்டாங்கல்ல அப்படின்னா எல்லாருமே டிவி கேக் ஓட்டு போறதுக்கு தான் இருக்காங்க அதனால யாருக்கு பாய்சன் வைக்க வேண்டிய தேவையே இல்லங்கிறது தெரியுது இப்ப

அந்த அர்த்தத்துல நீங்க புரிஞ்சுக்க தேவையில்லை அப்படியே அன்பு நாள் அதாவது என் காட்டுதுன்னா எந்த அளவுக்கு மக்கள் வந்து இந்த இரண்டு கட்சிகள் ஐம்பது வருடமாக மாற்றி மாற்றி ஓட்டு போட்டு அவங்க வந்து வாழ்வாதாரம் வந்து மாறவே இல்லை அப்படிங்கிற விரக்தியில அதோட வெளிப்பாடாதான் நான் பாக்குறேன் சொத்து அப்புறம் கூட நான் என் குடும்பத்துல யார் இருந்தாலும் பரவாயில்ல அந்த விஜய வந்து பாப்பணும் சொன்னா அது என்ன ஸ்டாண்டர்ட்னு தெரியும். கரூர் சம்பவம் வந்து ஒரு துயர சம்பவம் அது வந்து ಅದருக்கு இப்டா இருப்பேன் அப்படினா என்ன ஸ்டாண்டர்ட் இப்பையா இப்படி நடு யாருமே சொல்லலையே

சிலர் பேசுறத கருத்தை வச்சு நீங்க ஒட்டுமொத்தமா நீங்க அப்படியே ஒரு பெயிண்ட் அடிக்க ட்ரை பண்ணாதீங்க சீமா வந்து விஜய் வந்து இதை பற்றி நான் வந்து மேலும் சொல்ல விரும்பல தலைவர் வந்து ஈரோடு பொது தெளிவா சொல்லிட்டார் எங்க எங்க அரசியல் எதிரி யாரு கொள்கை எதிரி யாரு தெளிவா சொல்லிட்டாரு

ஒரு மக்கள் ஆதரவு யாருக்கு இருக்கு? எந்த கட்சி காது? காசு காவது காஸ் கொடுக்காம வந்து என்னோட மென் பஸ் வேன் வைக்காம இவ்வளவு கூட்டம் வராங்களான்னு நீங்க யார ஒரு அரசியல் கட்சியை காட்டுங்க யாருக்கு இருக்கு? அப்பனா மக்கள் ஆதரவு யாருக்கு இருக்கு? கலத்துல யார் இருக்காங்க உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தெரியுது யார் இருக்கா யார் உங்களுக்கு தெரியும். அதால புரியுதுங்க யாரை புரியுதுங்கன்னு கேக்குறாங்க. மக்களுக்கு தெளிவா புரியும். கிட்டத்தட்ட பல லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க இதை வந்து தமிழக மக்களுக்கு தலைவர் அவர்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி மீண்டும் ஒரு கோரிக்கையாக நாங்க வைக்கிறோம் நீங்க தமிழகத்தின் அனைத்து வாக்காளர்களும் தங்கள் தங்கள் பெயர் அந்த வாக்காளர் பட்டி வரை வாக்காளர் பட்டியல் இருக்கான்னு நீங்க சரி பார்த்து ஒருவேளை இல்லை என்றால் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளை நீங்க அப்ரோச் கண்டிப்பாக அனைத்து உதவிகளும் செய்வார்கள் ஏற்கனவே சொன்ன தலைவர் அவர்கள் சொன்ன மாதிரி ஒரு ஜனநாயகத்தின் நான்கு நியாயமான மற்றும் சுதந்திரமான தேர்தல் அதற்கு அடிப்படை இந்த வந்து வாக்காளர் பட்டியல் அனைவருக்கும் ஓட்டுரிமை இருக்கணும் தவறான உண்மையான வாக்காளர்கள் நீக்கப்படக்கூடாது போலி வாக்காளர்கள் மீன் அடிஷன் பண்ணக்கூடாது அதுதான் எங்க எங்க கட்சியோட நிலைப்பாடு

அவர் கூட்டணியில வந்து அவருக்கு நல்லது சிறுஜீவி கட்சி மாதிரி அவரோட அறிவு அறிவுரை அறிவுரை நமக்கு தேவையில்லைங்க அவர் அவரு ஐயாவோட அறிவுரை யாருக்கு தேவையா அவருக்கு கொடுத்தா போதக்கட்டும்